குழு ஏதோ ஒன்றை ஏற்கனவே வரைந்து விட்டாள்.
ஆம், எனக்கு குக்கீஸ் வேணும் என்று முடிவு செய்தேன்.
பெரியப்பா தயார். சகோதரிமியா எப்போதும் போல். ஆனால் சமையல்காரர் நிச்சயமாக மிக உயர்ந்த தரத்தை காண்பிக்கப் போகிறார். நான் ஏற்கனவே எங்கு தொடங்குவது என்று அறிவேன். முதலில் இந்த சுவையான மெல்லிய மாவை விரிக்க வேண்டும். IPO மிகவும் சரியான வடிவமும் தடிமனும். தற்போது தேவையான வடிவங்களை கட் செய்ய வேண்டியது மட்டுமே உள்ளது. குழந்தை கிலோய் விரும்பிய குக்கி வடிவம் நான் செய்ய உள்ளேன். முடிந்தது. மாதிரிகளை திருப்பி அடுக்கி வைக்கலாம். இப்போது சாமான்களை பேக்கிங் பேனில் எச்சரிக்கையுடன் நிதானமாக அமைக்கவும். இப்போது அதை அவனுக்கு எடுத்துச் சென்று சமைக்கலாம். அடுப்பின் வெப்பநிலையை எச்சரிக்கையாக கண்காணிக்கவும். குக்கிகள் சமைந்துவிடும். இப்போது அவை தயார். உங்களின் கவனத்திற்கு சுவையான குக்கிகள். அப்போது எதை செய்தாய்? ஓ, நான் மாவை சமமான பாகங்களில் பிரித்து விட்டேன். நான் ஸ்கிட்டில்ஸில் கூகீஸ்களை தயாரிக்க விரும்புகிறேன். ஓ, நன்றி தாத்தா. நாம் தாயில் இனிப்புகள் சேர்க்கிறோம். ஆஹா, இப்போது இது அழகாக நிறமெய்தி இருக்கிறது. அற்புதம். இப்போது எல்லா மாவையும் கலந்து அதனை உருட்ட முடியும். அப்படித்தான். ஓ, இது கடினம். ஆனால் இப்போது ஒரு வட்டமான வடிவம் தேவை. ஓ இல்லை, ஓ நான் சிக்கி போயிட்டேன். நன்றி. ஆமாம், அனைத்து தேவையற்ற மாவையும் நாம் அகற்று மேலும் சில இனிப்பு சேர்க்கலாம். அதை எடுத்துச் சுடும் அடுப்பில் சமைக்கவும்.
ஓ ஓ ஓப்ஸ்.
இதை சரி செய்ய முடியும் என்று நம்புகிறேன். நான் ஏற்கனவே என் இஞ்சி ரொட்டி வீட்டை கூட்டி அமைக்கத் தொடங்கிவிட்டேன். சில விவரங்கள் இங்கே மற்றும் அங்கே. கிரீம் எப்போதும் அதிகமாக இருக்காது. இங்கு மர்ஷ்மெல்லோஸ் போதுமானதில்லை என்று நான் அறிவேன். ஆனால் இது அலங்காரத்திற்கு சிறந்தது ஆகும். ஆஹா, அதை பாருங்கள். சரியானது. இப்போது நாங்கள் அனைத்திற்கும் பொடி பார்க்கும் சீனியை தூவுகிறோம். அது பனி போல தோன்ற வேண்டும். மற்றும் இஞ்சி ரொட்டி மனிதனை வைக்கவும். சிறந்தது. ஓ, நான் இன்னும் ஒன்றை கண்டுபிடித்தேன். சமீபத்தில் நான் விண்ணோடத்தின் புதிய வரைபடங்களை வரையினேன். ஆனால் வடிவமைப்பு செய்ய நேரமில்லை. எனக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பு என்று நினைக்கிறேன். சரி, இப்போது எல்லாம் கணக்கிடப்பட்டபடி சரியாக இருக்க வேண்டும். இப்போது பிஸ்கட் சுடுவோம். என்னால் அவற்றை பயன்படுத்தி வேறு மாதிரியான பொருளை உருவாக்க வராமல் தடுத்திருந்தால். ஒரு விண்ணுக்கு ஏற்ற முறையை அமைப்போம். மேலும் சில விவரங்களை சேர்ப்போம். அருமை. முழுவதையும் சாக்லேட் சர்பூவால் மேலே ஊற்று. ஆமாம், அது அருமையாக தெரிகிறது. இப்போது உலகளாவிய பாதுகாப்பின் ஒரு தருணம். சரி, தயார். எதற்கும் கவலைப்படாதீர்கள். இது உங்களை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை என்றால் நான் மிகவும் நச்சு செய்யப்பட்ட இனிப்புகளுடன் பணியாற்றப் போகிறேன். அதனால் நீங்கள் மிகுந்த கவனத்தை காக்க வேண்டும். ஓ, எனது விருப்பமான நச்சு புளிப்பு கேயாண்டிகள். என் பசியில் தக்க அளவு இல்லை. எனக்கு இதற்கு மிகுந்த நடிப்பு உண்டு. எல்லாம் புளிக்கும். என் பேரனான குளோவிக்கு அதுவும் பிடிக்கும் என நம்புகிறேன். எனது சாக்லேட் புளிப்பு ராக்கெட் தயாராகியுள்ளது.
ஓ My, எவ்வளவு குளிர்!
வாவ்!
நான் எல்லாற்றையும் முயற்சிக்க விரும்புகிறேன். ஆனால் நான் இந்த கலக்கிய ராக்கெட்டுடன் தொடங்குகிறேன். இது எவ்வளவு நகைப்புக்குரியது பாருங்கள். மார்மலேட் மற்றும் சாக்லேட். ஹூம், புளித்த பாக். சரி, தொடருங்கள். இது என்ன? ஆஃப்.
பாண்டி.
அக்கா, அது அதுபோல் வேலை செய்யாது. ஆனால் சமையல்காரர் என்ன தயாரித்துள்ளார்? ஓ, என் வரைபடத்தில் இருந்தது போல ஒரு குக்கி. ஹூம், அஞ்சு வீசிட்ட கோழி ரொம்ப சுவையாக இருக்கிறது. இப்போது வீட்டை பத்திரமாக சாப்பிடுவோம். எவ்வளவு சுவையாக இருக்கிறது. சமைப்பவரின் சிறிய மனிதரை உள்ளடக்கிய வீடு வென்றது. ஆமாம், வெற்றி என் பக்கம்தான். நான் சிறந்தவனாக இருப்பேன் என்று எனக்கு தெரியும்.
மக்களே, குழந்தை வரைகையை காட்டுகிறது.
Drum roll. எனக்கு பாஸ்தா வேண்டும்.
சமையல்காரர் துவங்க ஆவலுடன் உள்ளார். தாத்தா கருவிகளை எடுத்தார். அக்கா தயாராக இருக்கிறார். அப்போ அதை துவங்கலாம்.
ஆஹா, பாஸ்தாவை ஒரு கிண்ணத்தில் ஊற்றுதல் அவசியம். தண்ணீரை ஊற்றிக்கொண்டே சிறிது சீஸ் பொடியை சேர்க்கவும். ஆம், கொஞ்சம் மட்டுமே. ஆனால் நாங்கள் இன்னும் சேர்ப்போம். இச்சீஸுடன் எல்லாமே சாத்தியம். இது மிகவும் ருசியானது. நான் இதை துருவி நூடுல்ஸில் வைக்கிறேன். சீஸையும் பாஸ்தாவையும் மைக்ரோவேவுக்குள் அனுப்புகிறோம். இப்போதெல்லாம் உருகிய சீஸை பார்க்கவும் ருசிக்கவும் வேண்டும். சரியானது. அடி, எவ்வளவு சுவையா மணக்குது. நான் தயாரா இருக்கேன். பாட்டி, உங்களுக்கு கேள் தயார் பண்ணி. ஏய்.
ஆம், இது ஓர் அதீதமாக பொறுப்பான யோசனை. சரி, இப்போது என்னுடைய ஒவ்வொரு பெட்டியிலும் ஸ்கிட்டில்ஸை கொதிக்க விடுவோம். பிறகு குழாயை உள்ளே வைத்து சுண்ணாம்பு திரவத்தை பாட்டிலிருந்து அவையில் கலக்குவோம். அருமை! அதை குளிர்விக்கவும். அற்புதம்! ஸ்கிட்டில்ஸின் சுவையுடன் ஸ்பெகட்டி செய்ய ஒரு வழியை கண்டுபிடித்தேன். இப்போது எல்லாவற்றையும் ஒரு தட்டில் வைக்கிறேன். ஒரு புளிப்பு கந்தலை வைத்து ஜாம் சேர்க்க. சரியாக இருக்கிறது. நான் தயார். மியா தயார். நீங்கள் சமையல்காரரா?
சரி, நான் உடனே தொடங்குகிறேன். பரிசோதனை பாஸ்தாவோட குழந்தை கண்டிப்பாக பசிக்காக தங்கிவிடும். நான் என் வாழ்க்கையில் சிறந்த பாஸ்தா செய்ய வேண்டும். கோஸ்கரி மீது கொதிக்கும் நீரை கொட்டி சமைக்கவும்.
சிறப்பு. முட்டைக்கோஸ் அதன் நிறத்தை கொடுத்ததால் அது இனி தேவையில்லை. ஸ்பெகட்டியை உள்ளே முக்கி சமைத்து தட்டில் போடு. புல் இலைகள், எலுமிச்சை மற்றும் சிறிதளவு சீஸ் வைத்து அலங்கரிக்கவும்.
வாவ்
மிகச் சிறப்பு. க்ளோய்க்கு பரிமாறலாம்.
போகலாம்.
வாவ், இங்கே பல சுவையான உணவுகள் இருக்கின்றன. நான் இந்த பாஸ்தாவிலிருந்து தொடங்க விரும்புகிறேன். இது எனது பிடித்த சீசுடன் உள்ளது. ஓ, எவ்வளவு சீசியானது பாருங்கள். இது எப்படி நீண்டு கேண்டிருக்கும். ஆம், மிகவும் சுவையாக உள்ளது. மியா, நீ சுரா, இது என்ன? எலுமிச்சை.
நான் இதை பாஸ்தாவில் பிழிவது போல் தோன்றுகிறது. வாவ், எவ்வளவு அழகாக இருக்கிறது! வாவ், அதை உடனே சுவைக்கணும். இது முட்டைக்கோஸ் ருசியாக இருக்கிறது. எவ்வளவு கடுமையானது! ஓ, இதன் என்ன? எவ்வளவு அசாதாரணம்! இல்லை, அது படுக்கசமானது. இது மிகவும் இனிப்பாக இருக்கிறது.
மியா, நீ வெற்றி பெற்றாய். முதல் வெற்றிக்காக வாழ்த்துக்கள். நாம் முன்னேறுகிறோம். பாட்டி, கவனமாக இரு. கிலோய் ஏதோ ஒன்றை நினைத்தாள்.
ஆம், நான் ஒரு காக்டெயில் விரும்புகிறேன்.
அப்போ நான் உன்னை எப்படி ஆச்சரியப்படுத்தலாம் என்று எனக்கு தெரியும்.
நானும் கூட.
இந்த இடத்தில் அதிர்ச்சி அளிக்கும் ஒரே நபர் நானே. உங்கள் இந்த குடிநீர்களை எப்படி செய்ய வேண்டும் என எனக்கு தெரியாது. ஆனால் வேதியியல் குறித்தேனா ஒரு விஷயம் புரிந்து கொள்கிறேன். எனவே இப்போது நான் என் பேத்திக்காக ஒரு குடிநீர் உருவாக்குவேன். ஒரு சிறிது எண்ணெயும் ஆஸ்பிரினையும் கரைப்பதில் சேருங்கள். ஆம், இங்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். என்னையே ஒரு மந்திரவாதியாக உணர்கிறேன். என் காக்டெயில் தயார். ஏ இன்சி கம்பி உள்ளே போடுங்கள். அதுதான்.
அப்படியா? என்னுடைய வரியாம். பானிக்கருப்பட்டியில் கண்ணாடியை மூழ்க வையுங்கள். பிறகு வண்ணமயமான தூவிடலில்.
ஓ.
அருமையானது. ஸ்ட்ராபெரி சிரப்பும் பனிக்கூழையும் உள்ளே சேர்க்கவும். இது ரொம்ப சுவையாக இருக்குது மற்றும் குளிர்ந்துள்ளது. சரி, இப்போது நம்ம ஜூஸை ஊற்றணும். சரி, உண்மையில ஃபாண்டா. ஓரளவு புளிப்பு சாக்லேட் எப்பவும் நல்லா இருக்கும். மற்றும் நிச்சயமாக புளிப்பு ஜாம். ஆஃப் இயேசு பெளமண்டி அது எப்படி அழகிகள் சேர்த்து பண்ணை. அதிக சிறப்பு. நன்றி தாத்தா. இப்போது உங்களுக்கு உயர்தர சமையல்களை காட்டுகிறேன். எனக்கு கொஞ்சம் பீட் ஜூஸ் வேண்டும். இதை வட்டு வடிவில் ஊற்றி ஃப்ரீசருக்கு அனுப்ப வேண்டும். அப்பா, நிறம் நன்றாக இருக்கிறது. சிறிது நேரம் உறைய விடுங்கள். நாம் இங்கே உட்கார்ந்து காத்திருக்கிறோம். தயாராகிவிட்டது. நான் அதை எடுத்துக்கொள்கிறேன். அடுத்தது மணமாக கங்கம்பட்டி தேவைப்படும். ஆனால் அதுவே அதன் மணத்தை நமக்கு அளிக்க வேண்டுமென்றால் வலு இரட்டிப்பு சேர்க்க வேண்டும். ஒரு காய்கறியை சேர்த்து சோடாவை ஊற்றி குச்சி மீது காய்கறிகளால் அனைத்து பொருட்களையும் அலங்கரிக்கவும். ஆஹா, இது மிகவும் அற்புதமாக இருக்கிறது. முடிந்தது. நான் தயாராக இருக்கிறேன். வா, என்ன அழகு! ஆகினும் இது கொஞ்சம் பயமாகவும் இருக்கிறது. இந்த காக்டெயில் குடித்த பிறகு ஒரு தவளையாக மாறிவிடுவேனா என்று நம்புகிறேன். ஓ, பயங்கரம், எள்ளலானது. தாத்தா, இங்க என்ன இருக்கு? ஏதோ ஒரு புல்வகை. இவை இனிப்புகள் என்று நினைக்கிறேன். கம்மழு கிழங்கு. ஐயோ, இந்த காக்டெயில் சுவையாக இருக்கிறதா? சரி, அது நன்றாக இருக்கிறது. இதுவேன்னு இங்கே என்ன இருக்கு? ஓஹோ, இந்த காக்டெயில் மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. நான் இதை இப்பொழுதுதான் சுவைக்க விரும்புகிறேன். ஓ, இது மிக நேர்மையாக சுவையாக இருக்கிறது. இன்னும் இந்த மிட்டாய்கள் மற்றும் லாலிபாப்கள் மிகவும் சுவையாக இருக்கின்றன. ஆஹா, மியா, நீயே மீண்டும் ஜெய் செய்தாயே. என்ன, உண்மையிலேயே நான் மறுபடியும் வென்றேனா? ஹூரே!
அந்த சுற்றுக்கு குழந்தை க்ளூயால் என்ன வேண்டும்? உன் படைப்பை காட்டுங்கள்.
எனக்கு ஒரு சாலட் வேண்டும். எனக்கு தோன்றுகிறது அனைவரும் சரிபார்த்து உலகில் சிறந்த சுவையான சாலட்களை வழங்குவார்கள். தொடங்குவோம்.
ஒரு பிரகாசமான யோசனை என் மனதிற்கு தோன்றியது. இப்போ நாமே எங்கள் சாலட் வளர்ப்போம். எனக்கு தேவையானது விதைகள் மற்றும் சற்றே தண்ணீர் மட்டுமே. மிகவும் கடினமாக உள்ளது காத்திருப்பதுதான். சரி,
இனி என்ன செய்கிற தாத்தா?
ஓ, சிறப்பு. நானே பெரிய தோட்டக்காரர் இல்லையா? சரி, இப்போது சில பசுமையான லெட்டூசியை நறுக்கப் போகிறேன். சரியானது. அதை தட்டில் வைக்கலாம் மற்றும் சிறிது பாக்கெட் சேர்க்கலாம். ஒரு உண்மையான செனரியோ யான சலாட் உருவாக்க வேண்டும். எனவே நான் மிக விரும்பும் பீன்ஸ் சேர்க்கிறோம். இங்கே ஒரு எரிமலை இருக்கும். அதே சமயம் இங்கே சில டைனோசர்கள் இருப்பார்கள். ஆஹா, பாருங்களேன், என் அலுவல்கள் மற்றொரு நூற்றாண்டில் இருப்பது போல இருக்கிறது.
ஹூரே, இப்போது நான் தொடங்க முடியும். இப்போது நாம் சுவையான காய்கறிகளை அத்தடி ஒன்றுக்கு வெட்டுவோம். மேலும் கேரட்டை மறக்க மாட்டோம். ஆனால் நான் ஒரு சூப்பர் சுவையான காய்கறி அத்தடி செய்ய நினைத்துக் கொண்டு நடந்தேனோ என்று நீங்கள் நினைக்கவில்லை இல்லையா? நான் சாதாரணம் செய்யும் போல் ஒரு கைப்பிடி செய்ய விரும்புகிறேன். நான் ஒரு நாய் உணவுக்கு அத்தடி செய்ய விரும்புகிறேன். பார்க்கவும் எவ்வளவு அழகு!
நான் இங்கே மிகச் சிறந்தவனாவது நிச்சயம். அவகாடோவை கீறுங்கள். உள்ளே உள்ள குழியை ஒரு கரண்டியால் உருவகப்படுத்தி துண்டுகளாக வெட்டுவோம். ஆம், அடுத்து வெள்ளரிக்காயை கத்திக்கு கீழே வைப்போம். இது தனது உண்மையான கடமைக்கு உரிய செயலை நிறைவேற்றும். அது உண்டாகும். ஆகவே அனைத்து காய்கறிகளையும் தட்டில் வைத்து சிறிது பச்சை சாஸ் சேர்க்கிறோம். சொத்துச்சாறு மற்றும் கீரைகள் காயப்படுத்தாது. ஆஹா, அது அழகாக இருக்கும்.
ஆம், பார்க்கலாம் எல்லாம் எப்படி அருமையாக இருக்கிறது. இது ஒரு டைனோசரோ? ஆஹா, எவ்வளவு அழகானது. இதை சாப்பிட முடியாது, ஆனால் இதை சாப்பிட முடியும். ஹூம், பிரமிக்கில்லை. இங்க என்ன இருக்குது? வாவ், இந்த காது கொலுசுகளை வேண்டுகிறேன். மிகவும் அழகாக இருக்குது. இது காய்கறி போன்ற சுவையை கொண்டுள்ளது. ஆனால் அதை செய்யும் தோற்றமும் சூப்பர் போல உள்ளது. இங்கெல்லாம் அற்புதமாக பச்சைகளாக இருக்கிறது. ஹூம், வருவோம், முயல்வோம். அவகாடோ மற்றும் சில பச்சை சாஸ். அஃக், ரொம்ப நல்ல ருசியாக இல்லை. அருவருப்பு. என் சகோதரி ஜெயித்துள்ளார். ஹூரே! ஏ, மூன்றாவது முறை.
எப்படி அழகான நாளா அருமையான அறையில் குடியிருப்பதுக்கு. ஓ இல்லை, இது அருமையாக இல்லை. இங்கு விசித்திரம் செல்வதழைத்தது. இது ஒரு கோழியாகி என்னை பயமுறுத்துகிறது. இங்கு வாழ பயமாய் உள்ளது.
எனிட், என்னை மீதேறாதே.
இங்கே நான் உறங்க முடியாது. ஏதாவது செய்ய நினைக்கிறேன். நாங்கள் இங்கு வந்தபோது என் அறைக்கான ஒரு வடிவமைப்பு யோசனை எட்டினேன். அது எவ்வளவு அழகாக இருக்கிறதோ அதை நாம் ஒன்றாக செய்து விடுவோம்.
ஜென்ம பிரகாசமாக உள்ளது. இரண்டாவதாய் எனது கனவு அறையின் ஓவியங்கள் உள்ளன. எனவே நாங்கள் ஒன்று சேர்ந்து இதையே வேண்டவில்லை. சரி, எனில் நான் கேட்டுக்கொள்ளக்கூடாதது. எனது தனிப்பட்ட பகுதியின் எல்லையை வரைய கருப்பு பெயிண்ட் தேவை. நீ நரகத்திற்கு செல்வதற்கு தயங்காதே. இப்போதே எல்லா மோசமான கோலங்களையும் பெயிண்ட் செய்து அழிக்கலாம். இதனால் ஏதேனும் நன்றாகவே தெரிகிறது.
அப்போ இப்ப என்ன பண்ணலாம்? என் அறையின் பாதியை வண்ணம் பூசணும். அதற்கு முன் சுவர்களில் இருக்கும் பயங்கரமான நடுக்கம் தரும் சிலந்தி ஜாலங்களை களைந்து விட வேண்டும். அச்சச்சோ, என்ன ஒரு பயங்கரம்! முன்னேறும் சிலந்திகள். ஆனா என்ன சிலந்திகள் பற்றி பயமாக இருக்கு. ஆனால் மஞ்சள் மற்றும் பிரகாசமான நிறங்கள் பாருங்கள், மிகவும் சூப்பரானது. என் அறையின் பகுதி மந்திரமாய் இருக்கும். இந்த பயங்கரமான ஓவியங்களை எல்லாம் நீக்க வேண்டும். இங்கே சில பேண்ட் தயாராக இருக்கிறது.
என்ன?
என்ன? அது யார்? ஓ, இப்போது நான் பார்க்கிறேன். அது எனது பொருட்களை கொண்டு வர வந்தவர்களாக இருக்கிறார்கள். அருமை. வணக்கம், வணக்கம். புதன்கிழமை. என் தனிப்பட்ட உலகம் இங்கே மிகவும் அழகாக இருக்கிறதல்லவா? மேல் வீதிக்கு ஒரு படுக்கையையும் அதற்கு கீழ் என் கவிதைக்கும் இடமுள்ளேன். இங்கே நிறைய விளையாட்டுப் பொருட்கள் இருக்கின்றன. அருமை. வா, அவை எனக்கு மிகவும் பிடித்தவை. வாவ், அவர்கள் கீழே எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தியுள்ளனர். அருமை. இங்கு மாலை சங்கிலியையும் மறக்காதீர்கள். ஆம், அனைத்து தலையணைகளையும். மிகவும் நன்று மற்றும் பிரகாசமானது. பல பொம்மைகளும். அருமையான வேலை நண்பர்களே. அறை அருமையாக தெரிகிறது. நன்றி, வணக்கம். நான் படுக்கைக்கு கீழே உள்ள வீட்டுக்கு செல்லப் போகிறேன். என் உலகம் மிகவும் அழகானது. புதன்கிழமை என்று எப்போது வருவீர்கள்?
என்னாலிலும் என் வாழ்க்கையில் இல்லை. டிங், உன் உதவி வேண்டும். எனது காரங்களுடன் இருக்கும் பெட்டியை கொண்டு வர உதவ வேண்டும். ஆம், இந்த கருப்பு நிறதான ஹசிதஸ்பிரைன். ஓகே, அதுக்கு உள்ள என்ன வச்சிருக்காங்க அப்படிங்கிறத காணலாம். அருமை. அதை உருவாக்க புத்திகள் வேண்டும். நன்று. ஆனாலும் அதை பற்றி மறக்காதே. வாரேன், நான் பிடிச்சிருக்கேன், நீ திருப்புற. ஹென்ஸ், நீ அதை செய்ய முடியுமா? மிகச் செம்மையாக. இதோ எனது சரக்கு. அருமை, நன்றி. சோயன் பிரணாய்ஸ் என் ஸ்கெர்ஸ் மண் பொருட்கள் ஒரு சூழன் பயங்கரமானவற்றினை நினைவுபடுத்துகின்றன. உதாரணமாக இந்த எலும்பு கையைச்சரி மற்றும் சாம் நண்பரின் எலும்புகள். எனது பொம்மை தூளிய என் பாட்டியின் அட்டியில் கண்டெடுத்தேன். சன சுவரொட்டிகள் ஜலாஸ் இந்த ஸ்மாரிகள் இதை அது நிரப்ப வேண்டும். இல்லைனால் அது கொஞ்சம் காலியாக இருக்கும். சில மெழுகுவர்த்திகள் அவசியம்.
பூச்சி வலை இல்லை எனில் நான் ஒவ்வாரமாக இல்லை. இங்கே அவை உள்ளன. வணக்கம் ஸ்பைடி. என்னிடம் வழக்கு ஒரு சான்ஸ்கிமே. எனது விலங்குகளின் கைகளும் இங்கே அழகாக தோன்றும். உங்களுக்கு தெரிந்தது போல் அவை உயிரோடு இல்லை. டிங், தட்டச்சு பெட்டி உள்ளே கொண்டு வர உதவவும். என் பர்சன் ஃப்ருதி மேத்யூ வெள்ளிக்கிழமை 13ஆம் தேதிக்குள் ஒப்படைக்க வேண்டும். நான் வேலைக்கு செல்கின்றேன்.
ஹே ஹே டிங், உனக்கு நானும் ஒரு மணிக்கியோர் செய்யவா? நீளமாக செய்யலாம். ஓ, ஆனால் ஜன்னலுக்கு பொறுத்து எதுவும் செய்யவில்லை. விசித்திரமாக இருக்கிறது. இதை சரி செய்யணும். எனக்கு மிகவும் அழகான நெய்தல்கள் நிறைய உள்ளன. அதனால் இது மிக பிரகாசமாக இருக்கும். வாவ், மிக அற்புதமான வேலை.
நன்று.
சிறப்பானது. ஆஹா, என்ன எளிய அறை.
என்னால் உடனே பயமுறுத்துகிறது என்பது ஏன்? நான் நினைக்கிறேன் நீங்க குழப்பமா இருந்தீங்க. யூனிகார்ன் குமட்டிய மாதிரி உங்கள் அறைதான் தெரியுது. நான் முழு திருப்தியுடன் இருக்கிறேன்.
என் செல்லப்பிராணிக்காக ஒரு தனியே அழகிய இடத்தை செய்ய மறந்துவிட்டேன். இது அந்த மயிலாற்று நாற்காலியையும் உதிர்ந்த கஞ்சி மற்றும் என் முள்ளுரும்பு டெய்ஸி. ஹூம், வணக்கம். உனது புதிய இல்லம், என் குளுமையான நண்பா. இதோ உன் இடம். சரியானது.
என்ன, என்னிடத்துவம் காணுமா? ஒரு முயல் இருக்கிறதா? என் செல்ல பிம்லி துயரமாக இறந்துவிட்டது. இனி அந்த துல்லியத்தை உணர முடியவில்லை. திங்ஸ், எனக்கு தீண்டாதே. நான் சுவாசிக்க வேண்டும். என் கண்ணீர் எடுத்து விட்டீரா? என் நகர்பாதிக்காக அது தேவையா என்று நம்புகிறேன். என் பிம்பிளியின் கல்லறையை நீ மூழ்குவதேன்? அவனை மீண்டும் உயிர்ப்பிக்க முடியுமா? என்ன, எனது தேள் உயிருடன் இருக்கிறதா? உண்மையா? இப்பொழுது அவர் ஜாம்பி உளவு. நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு எனது மீது வெறுப்பு வருகிறது.
ஆஹா, இந்த வீலுக்கு burn. இது போகும் குளுமையாஸ். புதன்கிழமை என்ன போன்ற குப்பை கேட்டுக்கிறாங்க. இந்த இசை என் பிடித்த பாடலின் ஒலியை முற்றிலுமாக இடைமறிக்கிறது. புதன்கிழமை காதல் பற்றிய ஒரு அருமையான ட்ராக்கை கேட்க நான் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியிருக்கிறது.
அது பயங்கரமான பாடலால் என் காதலின் உயிர் சென்று போகிறது என்று உணர்கிறேன். சரி, ஆனால் நான் உங்களுக்கு நிச்சயமாக உண்மையான இசையை காண்பிக்கிறேன். எனக்கு கட்சி இசை தலையிடவில்லை என்பதற்காக விளக்குகளை அணைக்கவும். இப்பொழுது உங்கள் முழு கவனமும் என்னிடமே இருக்கிறது. என்னிடம் ஒரு அற்புதமான பாடல் மட்டுமல்ல, ஒரு நடனமும் உள்ளது. இந்த பாடலுக்கு ஒரு சிறந்த பொருத்தம் இதோ.
புதன், நீ ஏன் விளக்கை அணைத்தாய்? எனக்கு இருட்டுக்கு பயமாக இருக்கிறது. ஒளி இருக்கட்டும். ஹூரே!
நீங்கள் விளக்கை யாரும் கவனிக்காத வகையில் அணைக்க வேண்டும். ஆனால் அதை ஒருபோதும் இனி ஏன பைய மகுல்த்ர கு அழ.
திரு, தயவு செய்து இல்லை. நான் உங்களுக்கு மெனிக்யூர் மற்றும் கைகள் மசாஜ் செய்து தருகிறேன். விளக்கு அணைக்காதீர்கள், தயவு செய்து. வென்ஸ்டே, உனக்கு எதிராக இதை செய்ய முடியாது. திரு, மன்னிக்கவும், ஆனால் நீக்கப்பட வேண்டியிருந்தது. ஓ, இல்லை திரு, என் முட்டாளை போகிறது. அதை நழுவுங்கள், ஆனால் மெதுவாக மட்டும். இந்த அறிமுகமான விளையாட்டு. ஆஹா, என்னுடைய வயிறு என்னோட பேசுறது, அதனால் அது சாப்பிட விரும்புகிறது. நாம் குறிப்பாக சாப்பிட வேண்டும். ஆனால் என்ன? ஆஹா, சரி, நான் அதை ஆன்லைனில் வாங்கிக் கொள்ளலாம். நான் என்னை போல் ஒரு முழு குளிர்சாதன பெட்டியில் இனிப்புகளை ஆர்டர் செய்கிறேன். அருமை. இவை.
வணக்கம் என் கூரியரிடம். சரி, வாருங்கள், என்னை பின்தொடருங்கள். நீங்கள் குளிர்சாதன படை ஈர்ச்சியை இங்கு வைக்கலாம். நன்றி. Bye bye.
செல்லம், நான் சாப்பிட ஆரம்பிக்கலாம். என்ன இருக்கிறது இங்கே? வாயா என் பிரியமான காம். அருமை. இப்போது மதிப்பீடு செய்யலாம். ஆஹா, ரொம்ப நல்லது. சோடா, அருமை. எனக்கு இப்போதே இதுதான் தேவை. சுவையாக உள்ளது. நான் மிகுந்த உழைப்பால் உணவை முழுமையாக மறந்துவிட்டேன். என்னை ஊட்டும் ஏதாவது தேட வேண்டும். என் ட்ரங்கில் என்ன இருக்கிறது? பார்ப்போம்.
அது பழமையானது. அதில் தூசி கூட கிடக்கிறது. ஓ, இதுவரை ஒரு பெரிய தூசு மட்டுமே. மற்றும் எனது பிடித்த மாமர்லேட் ஐஸ் சுவையானது. எனிட், எனக்கு ஒரு பானம் கொண்டு வா. வாங்க வாங்க. அருமை. இது புத்தம் புதிய இரத்தமா என்று எதிர்பார்க்கிறேன். ஆமா, வாங்க எனிட். இது செர்ரி ஜூஸா இல்லை? என்ன? ஆ, ஓ, நீ சரிதான், வித்தியாசமானவர்தான். எனக்கு எப்படிதான் போதும் வாழ்க்கையில் சுகம் இருக்கவில்லை. நான் ஒரு பார்ட்டி நடத்த விரும்புகிறேன். இந்த பெட்டியில என் தேவையான எல்லாம் இருக்கிறது. ஒரு அருமையான பார்ட்டிக்கான டிஸ்கோ பந்து. அழகு. இது கிளிக் செய்தால் என்ன ஆகுமோ? மேலே வைத்து பாட்டனை தட்டுங்கள். ஓஹோ, மிகவும் அருமையாக இருக்கின்றது. இது ஏலியன் ஸ்விங் ஆகின்றது. எனக்கு உங்களை விருப்பம் பெண்களே, உங்களுக்காக நான் காத்திருக்கிறேன். ஓ, வாங்க, நில்லாமல் வேகமாக வாருங்கள். உங்கள் வருகைக்காக காத்திருக்கிறேன். ஓ, அவர்கள் இறுதியாக இங்கே வந்துவிட்டார்கள். மிகவும் வேகமாக. சோஃபி மற்றும் ரேச்சல் வாங்குங்கள். என் புது அறையில் நேரம் கழிப்போம். நீங்கள் இதை இன்னும் செய்து பார்க்கவில்லை. வாவ், நான் இசையை ஆன் செய்யலாமா? நிச்சயம். மேலும் ஒரு செல்ஃபி எடுக்க நான் பரிந்துரைக்கிறேன். ஓ, நாங்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறோம். சரி, கொஞ்சம் மேக்கப். நன்றி எனிட். ஓ, அது என்ன? என்ன நடக்கிறது? ஏன் புதன்கிழமை அறையில் புகை வருகின்றது? என்னை தெரியவில்லை அவள் என்ன செய்ய முடியும் என்பதென்று.
என்ன?
நீ என்ன செய்கிறாய்? எனக்கு என்னோட நண்பர்களுடனான கூட்டம் இப்போது இருக்கு. கேசி, ஆஹா, என் நண்பரை பயமுறுத்தி விட்டாய். சரி, இப்போ நான் உன்னை வேட்டை போகிறேன். என்னிடம் சரிபார்ப்போம். என் தெய்வமே, என்னை தின்னாதே பேயே. அவள் இன்னும் போய்விடவில்லையா? நல்லவற்றுகள். புதன்மணி, அவ்வாறு செய்யாதே. எனிட், என் நண்பர் ஜெசிகா மற்றும் ஸ்பைடர் சாம் அவர்கள் உன்னை சந்திக்க விரும்புகிறார்கள். அவர்கள் உன்னை விரும்பினார்கள். அச்சு, உண்மையிலா?
நான் நம்ப முடியவில்லை. இது மிகவும் அழகாக இருக்கிறது. நாம் சேர்ந்து உட்கார்ந்து விடலாமா? என பாம்பு கொடு. அவனுக்கென நான் தொப்பி வைத்திருக்கிறேன். இதுவே அவனை மேலும் அழகாக காட்டுகிறது. ஜெசிகா, உனக்கென நான் ஒரு அருமையான உடை வைத்துள்ளேன். அந்த முடி உங்களுக்கு எப்படி பொருந்துகிறது என்று பாருங்கள். மற்றும் அந்த இளஞ்சிவப்பு உடை, சில அலங்காரங்கள். வாவ், நீங்கள் சர்வர் அழகாக இருக்கிறீர்கள். ஒன்றாக நேரத்தை கழிப்பது மிகவும் அருமை. மற்றும் வென்ஸ்டே, எனக்காக கண்கொள்ளா கியூட் முடி பொன்கள் உள்ளன. தயவு செய்து அவற்றை அணியுங்கள். சரி, வா. என்னை இனி ஐஸ் மாதிரியே கொண்டு போகாதே. இல்லையானால் நான் இப்போது இந்த இனிமையால் சுகபிடிக்க கூடும். எனிட், நீ மிகவும் வெப்பமானவள். எனக்கு இப்போதும் கொஞ்சம் பிடிக்கிறது.